வணக்கம்.
வணக்கம்.
திருப்பரங்குன்றம் மலை விவகாரத்தில் பிஜேபியோட ஸ்டாண்ட் என்னவோ அது அவங்க ஸ்டாண்டா?
ஏன் அது கோர்ட்டு தீர்ப்புன்னு எடுத்துக்க மாட்டீங்களா? உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்பின் அடிப்படையில் நாங்க நிக்கிறோம். அது பிஜேபி ஏடிஎம்கே அப்படின்னு நாங்க பார்க்கல, அப்படி பார்க்கவும் கூடாது. ஸோ தீர்ப்பு என்ன வழங்கப்பட்டிருக்கிறதோ அதை வந்து நீங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்க, அதுல நீங்க மத அரசியல் பண்ணாதீங்க அப்படிங்கிறதா எங்களுடைய சைடு வாதம். சரிங்களா? ஸோ கோர்ட்டு வந்து சொன்னதை ஏத்துக்கல. நீங்க வேற ஒரு மதத்தை, திமுகவை சொல்றேன் நான், வேறு ஒரு மதத்தை கன்வின்ஸ் பண்ணணுன்றதுக்காக இல்ல ரெண்டு சமயத்திற்கு எதிராக ஒரு மத அரசியலை புகுத்தணுன்ற நோக்கத்துல திமுக செயல்படுறது வந்து தவறா தெரியுது.
பிஜேபி தான் அப்படி செயல்படுதுன்னு அவங்க சொல்றாங்க. அதனால தான் நாங்கள் நீதிமன்ற தீர்ப்பை செயல்படுத்தாம மேல்முறையீடு போகிறோம்.
இல்லையே.
இப்போ பிஜேபியோடைய செயல்பாடுகளுக்கு மறைமுகமாக அதிமுக துணை போகுது, அதனுடைய வெளிப்பாடு தான் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்த கருத்து அப்படின்னு.
இல்லையே சார். இப்ப நான் ஃபர்ஸ்டே சொன்ன அதே பதில் தான் மறுபடியும் சொல்லணும்னு நினைக்கிறேன். நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு சொல்லுங்க?
இல்லை, நீதிமன்றம் சொன்னதுல அதை செயல்படுத்தணுங்கிறது ஒரு அரசாங்கம் செய்ய வேண்டிய கடமையா இருக்கலாம்.
ம்
பட் அதை செயல்படுத்துகிற பட்சத்தில் அது இரண்டு மதங்களுக்கு இடையே ஒரு மோதலை உருவாக்கும்.
ம் ம் ம்
அப்படியான ஒரு சூழல் நடைபெறக்கூடாதுங்கிறதுக்காக தான் அந்த தீர்ப்பை நாங்கள் செயல்படுத்தலைன்னு சொல்றாங்க.
அதாவது தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் மேல்முறையீடு போறதுன்றது வேற. ஆக்சுவலா இந்த இஷ்யூவை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா 2005லயே இஸ்லாமிய நபர்களோடையும் அவங்களும் ஹிந்துஸும் சேர்ந்து கம்பைண்டா வந்து சொன்ன எழுதி கொடுத்த ஒரு விஷயம் இருக்கு. அவங்க தீபத்தை ஏத்துறதுக்கு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஒண்ணு கொடுத்துருக்காங்க ஒரு தீர்ப்பு. அதுக்கப்புறம் இதை மாறி மாறி ஒவ்வொரு வருஷமும் ஏதாவது ஒரு வகையில நீதிமன்றத்தை நாடுறது வந்து ஒரு தொடர்ச்சியா நடந்துட்டு இருக்கு. ரெண்டு மலையும் வேறன்னு சொல்லப்படுது. தீபத்தை ஏத்தக்கூடிய மலைக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கிறது, நீங்க செயல்படுத்துங்கன்னு சொல்றாங்க.
இல்லை, மசூதிக்கு பக்கத்துல தீபம் ஏற்றணும்னு இந்து அமைப்புகள் கேட்குறாங்க.
சொன்னதுக்கு அப்புறம்
அது காலங்காலமா அப்படி நடக்கல.
ஆமா ஒரு 15 இருக்கு. இல்ல இல்ல இல்ல, அது வந்து நீதிமன்றம் அதுக்கு உத்தரவுக்கு ஓகே தான் சொல்றாங்க. ஒரு 15 அடி தள்ளி இருக்கக்கூடிய மலையில ஏத்துறதுல, தீபம் ஏத்துறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு ஏற்கனவேவும் குறிப்பிடப்பட்ட ஒரு விஷயத்த மறுபடி மறுபடி கரெக்டா எலெக்ஷன் டைம்ல ஒரு மதவாத அரசியல், இவங்க திமுக சொல்லக்கூடியது பிஜேபியோ மத்தவங்களையோ சொல்லக்கூடிய அரசியல், ஆக்சுவலா மதவாதம் இவங்க தானே பண்றாங்க.
இதே பிஜேபி மதவாத கட்சின்னு கடந்த காலங்களில் நீங்களும் சொல்லியிருக்கீங்களே, அது இப்போ மாறிடுச்சா?
அப்படி கிடையாது. மதவாதத்திற்கு எதிராக எப்போதுமே இருக்கக்கூடிய இயக்கம் நாங்க. நாங்க அனைத்து மதத்திற்கும் சமமானவர்கள் அல்லது பொதுவானவர்கள். எங்களுக்கு எல்லாரும் ஒண்ணுதாங்க. அம்மா இருந்த காலத்திலும் சரி, புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் காலத்திலும் சரி, எந்த வித்தியாசமும் எப்போதுமே நாங்க பார்த்ததில்ல. நாங்க வந்து திமுக மாதிரி நாங்க தான் வந்து சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவானவர்கள் அப்படின்னு வெறும் வாயில பேசுறது இல்லை. இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் இப்ப பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடி தாம்பரத்துல ஒரு பெரிய சர்ச்சை இடிக்க போறாங்க. இதுக்கு திமுக அரசு என்ன சொல்ல விரும்புது? சிறுபான்மையினர்களுக்கு பாதுகாப்புன்னு சொல்றீங்க. 30 வருஷமா இயங்கி கொண்டிருந்த ஒரு சர்ச்சை ஏதோ ஒரு அதுவும் ஒரு கோர்ட் உத்தரவுன்னு தான் சொல்றாங்க, சரிங்களா? அப்ப வந்து அதை இடிக்கலாமா? அது சரியா? அதுக்கு திமுகவினுடைய நிலைப்பாடு என்ன? திமுக என்ன சொல்ல விரும்புறாங்க? அதுல கிறிஸ்தவர்களுக்கு பாதுகாப்பு நாங்க கொடுக்குறோன்ற பேர்ல அதை செயல்படுத்த கூடாதுன்னு சொல்றாங்களா? எதுக்கு 500 போலீஸை நிப்பாட்டி விட்டுட்டு அங்க வந்து சர்ச்சை இடிக்கிறதுக்கு ரெடியா நிக்கிறாங்க? அது செய்யக்கூடாது இல்ல அப்படி பார்த்தா? அப்போ நீதிமன்ற உத்தரவுக்கு நீங்க கீழ்ப்படிகிறீங்க, கரெக்டா?
நீதிமன்ற உத்தரவுன்னு சொல்லுவாங்க.
நீதிமன்ற உத்தரவுக்காக எத்தனையோ கோயில்கள் இடிக்கப்படுகிறது, சாலையோரத்துல இருக்கு அப்படின்னு அதை போய் இடிக்கிறாங்க, செய்யறாங்க. அதெல்லாம் ஒண்ணு இல்லையே. அதெல்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணும்போது மட்டும் நீதிமன்றங்கள் வந்து உங்களுக்கு தேவைப்படுது. அப்போ உங்களுக்கு சாதகமான விஷயம் நடக்கணும்னா அதுக்கு வந்து நீதிமன்றம் உத்தரவு கொடுத்தா அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு பாதகமான விஷயமாக, அதாவது உங்கள் வாக்குகளுக்கு பாதகமான விஷயமாக இருந்தால் மட்டும் நீங்க அதை வந்து நீதிமன்றத்திற்கு மறுபடியும் ஒரு ஹையர் அப்ரோச்சுக்கு போறது இல்ல, இது எப்படி நீங்க ஏத்துக்கிறது சொல்லுங்க.
இல்ல,
சோ இதைத்தான் நாங்க சொல்றோம், முழுமையாகவே இது வந்து ஒரு மதவாத அரசியல்.
இந்த வழக்கு போட்டது ஒரு இந்து அமைப்பை சேர்ந்தவர், அவர் பாஜகவோடு நெருக்கமானவரா இருக்காரு.
ஆமா சார், இந்து அமைப்புன்னு நீங்க சொல்லிட்டு பாஜகவிற்கு நெருக்கமானவர்கள் அப்படின்னா எப்படி அது?
இது அவங்க தானே தொடங்கி வைக்கிறாங்க. ஆமா, நயினார் நாகேந்திரன் போய் நிக்கிறாரு, அவர் பக்கத்துல நின்று அவருக்காக தான் நேற்று ஃபைட் பண்றாரு.
எப்படி அது எப்படி இருக்கு? தவறு ஒண்ணு இல்லையே, அதுல என்ன தப்பு இருக்கு? அதுல என்ன தப்பு இருக்கு? அதாவது இந்து மதத்தின் மீது அக்கறை உள்ளவர்கள் அல்லது இந்து கடவுள்கள் மீது ரொம்ப தீவிரமான பக்தி உள்ளவர்கள் யாருனாலும் போவாங்க. அது பிஜேபி மட்டும் கிடையாது, திமுகவில் இருக்கிறவர்கள் கூட போவாங்க, அதிமுக கூட போவாங்க, ஏன் காமன் பீப்புள் கூட போவாங்க. கார்த்திகை தீபம்ங்கிறது வந்து பாஜகவிற்கான ஒரு விழாவா இல்ல ஒரு பண்டிகையா?
இல்ல, ஒரு இடம் சர்ச்சைக்குரிய இடமா இருக்கு, ஒரு பிரச்சனையா மாறுதுன்னா அங்க ஒரு அரசியல் கட்சி தலைவர் போறாருன்னு சொல்லும் போது நீங்க சொன்ன வேற எந்த தலைவர்களும் அங்க போகலையே.
அதாவது எங்கெல்லாம் வந்து பிரச்சனை இருக்கோ, மக்களினுடைய உரிமை மறுக்கப்படுகிறதோ அந்த இடத்துல அரசியல் தலைவர்களுடைய சப்போர்ட் தேவையாதான் இருக்கும். ஏன்னா தனி மனிதனாக போராடுவது ரொம்ப கஷ்டம்.
இல்ல, அங்க ஒரு அநீதி நடக்குதுன்னா அந்த தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரான உங்க கட்சியை சேர்ந்த ராஜன் செல்லப்பா போயிருக்கணும்.
அப்ப
அவர் தான் அந்த தொகுதி எம்எல்ஏ, அவரும் போலையே.
கூப்பிட்டு இருந்தா போயிருப்பாரு, கூப்பிட்டு இருந்தா போயிருப்பாரு, கூப்பிட்டு இருந்தா போயிருப்பாருங்க. ஏன் இதுல போய் என்ன இருக்கு? அநீதின்றது இல்ல சார். அதாவது ஒரு மத உணர்வு, ஒரு கோர்ட் ஆர்டர் அவர் வாங்குறாரு, இங்க தீபத்தை ஏத்தலான்னு ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் அதை வந்து நாங்க செயல்படுத்துறோம்னு போகும்போது அங்க ஒரு நியாயம் மறுக்கப்படுகிறதா நினைக்கும் போது சப்போர்ட்டுக்கு அந்த ஒரே வேவ்லென்த்ல இருக்கிறவங்க அல்லது ஆதரவாளர்களை கூப்பிடுறது ஒரு சாதாரண விஷயம் தானே. அதுல போய் என்ன இருக்கு?
இல்ல பிஜேபி அங்க போறதோ இல்ல பிஜேபி அந்த கருத்தை ஆதரிக்கிறதுலயோ யாருக்கும் ஆச்சரியம் இருக்க போறது இல்லை. அதிமுகவும் அவங்களுடைய கருத்தை நோக்கி போறாங்களே அப்படின்றது தான் இங்க
No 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 no, அதை தான் நான் சொன்னேன், தெளிவா சொன்னேன். இதுல வந்து பிஜேபின்றதுனால அதிமுக சப்போர்ட் பண்ணது கிடையாது. கோர்ட் ஆர்டர் இருக்கு, நாங்க சப்போர்ட் பண்றோம். கோர்ட் என்ன சொல்லுதோ அதை நாங்க ஏத்துக்கிறோம். அதை ஏத்துக்கிறது தானே நம்ம ஜனநாயகம், அதுதானே நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுது.
இல்ல பல நேரங்கள்ல நம்ம நீதிமன்ற தீர்ப்புகளை எதிர்த்தெல்லாம் போராடி இருக்கோமே.
கோர்ட் தானே சுப்பீரியர்.
காவிரி விவகாரத்துல ஒரு தீர்ப்பு வருது, அதை ஃபாலோ பண்ணா தமிழ்நாடு பாதிக்கப்படும், விவசாயிகள் பாதிக்கப்படும், நம்ம எதிர்த்து நிக்கிறோம் இல்லையா?
கரெக்ட், கரெக்ட், right right right. அப்போ தமிழக மக்களுக்கு சாதகமாக அன்னைக்கு நம்ம எதிர்த்து போகிறோம். இதுல ஒரு பார்ட்டி, அதாவது இந்து அமைப்பினரோ அல்லது இந்துக்களோ எங்களுக்கு வந்து இந்த இடத்துல தீபத்தை ஏத்தணும்னு சொல்லி கோர்ட்டுக்கு போறாங்க. அந்த கோர்ட்டுல வந்து நியாயம் இருக்கும்போது கோர்ட் ஆர்டர் கொடுக்கறதுல நியாயம் இருக்கு, நம்பிக்கை இருக்கு. ஒரு 80% மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கணும் இல்லையா? அது வேண்டான்றீங்களா? காவிரி நீங்க சொன்ன மாதிரி தமிழ்நாட்டு மக்களினுடைய நலனுக்கு சாதகமான ஒரு விஷயம், நம்மளுடைய ரைட்ஸ் அப்படின்னு ஒண்ணு வருது. அப்போ அந்த உரிமைக்காக நம்ம கோர்ட்டுக்கு போறோம். அன்னைக்கு கர்நாடகாவோட நம்ம பேசுறதுக்கு எப்படி டைரக்டா நீங்களும் நானும் உட்காந்து பேசுற மாதிரி பேச முடியுமா? முடியாது. கோர்ட்டு தான் அதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கணும். அந்த வழக்கு இன்னும் அடுத்த கட்டத்துக்கு போகணும். நமக்கு சாதகமா ஒரு என்ன சொல்றது, ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு வேர்டிக்ட் வரணும் அப்படின்றதுக்காக அன்னைக்கு போனோம். அதுல ஒண்ணும் தப்பு இல்லையே.
இல்ல இப்ப முதலமைச்சர் ஸ்டாலினும் சமூக வலைதளத்துல என்ன சொல்லியிருக்காருன்னா, மதுரை மக்கள் எதிர்பார்ப்பது மக்களுக்கான அரசியலையா அல்லது டேஷ் அரசியலையான்னு போட்டிருக்காரு. அங்க மெட்ரோ ரயில், எய்ம்ஸ் இந்த மாதிரியான திட்டங்கள் அதை செயல்படுத்தும் போது இந்த வேகமோ இல்லை மக்கள் கேட்பதையோ தராம திருப்பரங்குன்றத்துல போயிட்டு நாங்க மக்களுக்காக நிக்கிறோம், நாங்க இந்துக்களுக்காக பேசுறோம் அப்படின்னு சொல்றத மக்கள் ஏத்துக்க மாட்டாங்க, மக்களுக்கு தெரியும் எது நல்ல அரசியல்னு.
அவர்கிட்ட கேட்கணும். சார், அவரோட அரசியல் எல்லாம் வந்து எலெக்ஷன் அரசியல், அவரோட ஃபேமிலி அரசியல். ஃபேமிலிக்கு, தன்னுடைய குடும்பத்துக்கு, தன்னுடைய மகனுக்கு, தன்னுடைய மருமகனுக்கு, தன்னுடைய மனைவிக்கு, இப்படி அவர் யோசிக்கிறவர். அவர் போய் மக்களுக்காக யோசிக்கிறவரா சொல்லுங்க? அவர் இதை பேசவே கூடாது. என்ன டேஷ் சொல்றாருன்னு அவர்கிட்ட தான் கேட்கணும். அவரை தான் ஃபில் பண்ண சொல்லணும். அவருக்கு நிறைய நேரங்கள்ல வந்து அப்ளிகேஷன் ஃபார்மே ஃபில் பண்ண தெரியாது. இது என்ன மோட்ல அவர் போட்டிருக்காருன்னு நமக்கு தெரியல. ஸோ அவர் தான் அதுக்கு சரியான பதில் சொல்லணும். நம்ம சொல்றது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் மக்களுக்காக நாங்கள் எப்போதும் குரல் கொடுப்போம். மக்கள் நலனுக்காக எப்போதும் குரல் கொடுத்து பேசிக்கொண்டே இருக்கக்கூடிய இயக்கம், பேச்சு மட்டும் இல்லாம செயல்பாடுகளையும் இயங்கக்கூடிய இயக்கம். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள், மாண்புமிகு அம்மாவினுடைய 9வது ஆண்டு நினைவு தினம். இன்னைக்கு நீங்க வந்து திருப்பரங்குன்றத்தை பத்தி பேசுறீங்க. எல்லா அம்மா செய்த நிறைய நல்ல விஷயங்களை பத்தி நாங்க நினைவு கொள்றோம். எத்தனையோ நல்ல திட்டங்களை கொடுத்தாங்க. அதையெல்லாம் வந்து நம்ம பேச மறந்துட்டோம். நிறைய பேசணும். அம்மா கொடுத்த உணவகங்களை பத்தி பேசணும். இன்னைக்கு அம்மா உணவகங்கள் எங்க போயிருக்கு, அதை இந்த திமுக அரசு என்ன பண்ணி வச்சிருக்கு? சென்னையில 407 இடத்துல அம்மா உணவகங்கள் இருந்துச்சு. இன்னைக்கு எங்க சார் இருக்கு? இதை கேள்வி கேட்டோம்னா அவங்க கிட்ட பதில் இருக்கா சொல்லுங்க.
பெயர் மாற்றம் கூட செய்யலையே அவங்க, அதே பெயர்களில் செயல்படணும்னு தானே அறிவிச்சு.
ஆனா 407 உணவகங்கள் திறந்து வச்சிருந்தோம். இன்னைக்கு எங்கேயாவது பார்க்க முடியுதா? நீங்க பாக்குறீங்களா? எங்க பார்த்தாலும் திரும்புற இடத்துல எல்லாம் ஒரு அம்மா உணவகம் இருந்துச்சு. இன்னைக்கு இருக்கா? ஏழை மக்களுக்காக அவர்கள் எடுத்துட்டு போன ஒவ்வொரு திட்டங்களையும் நம்ம நினைச்சு பார்க்க வேண்டிய கட்டாயம் இன்னைக்கு இருக்கு. விலையில்லாத அரிசியை கொடுத்து ஒரு ஏழை மக்கள் வந்து சாப்பாடாவது இல்லாம இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அம்மா கொண்டு வந்த திட்டங்கள். இந்த மாதிரி அரிய பல திட்டங்கள் இருக்கு. லேப்டாப்பை எங்கேயோ கொண்டு போய் ஒழிச்சிட்டாங்க. ஒழிச்சிட்டு இன்னைக்கு எலெக்ஷனுக்காக கரெக்டா வந்து காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி சொல்றது. அது என்னைக்கு கொடுக்க போறீங்க? வெறும் பேச்சு பேச்சாதானே இருக்கு.
பெண்கள் ஆதரவெல்லாம் திமுகவுக்கு தான் இருக்குன்னு அவங்க சொல்றாங்க. மகளிர் உரிமை தொகை, விடியல் பயணம், இப்படி எண்ணற்ற திட்டங்களை நாங்க பண்றோம்,
பெண்கள் ஆதரவு 1% கூட திமுகவுக்கு கிடையாது. பெண்களை வந்து சுத்தமா எப்படி ஏமாத்தணுமோ அவ்வளவு தூரத்துக்கு ஏமாத்திருக்கு இந்த திமுக அரசு. என்ன சொல்லிட்டு வந்தாங்க? அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் உரிமை தொகை வழங்கப்படும், எல்லா பெண்களுக்கும் 1000 ரூபாய் கொடுக்குறோம் நாங்க. கொடுத்தாங்களா?
விடுபட்டவர்களுக்கும் கொடுத்துருவோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ விரைவில் கொடுக்கப்படும்ன்றாங்க.
என்னைக்கு என்னைக்கு என்னைக்கு? அது எவ்வளவு பெரிய பித்தலாட்டம், எவ்வளவு பெரிய ஏமாத்து வேலை அது. 28 மாசம் கொடுக்கல, 1 லட்சம் பேருக்கு கொடுத்துட்டீங்க, 1 கோடி பேர் கொடுத்துட்டு விட்டுட்டீங்க. சரிங்களா? ரிமைனிங் வந்து என்ன சொல்லிட்டீங்க? தகுதியின் அடிப்படையில் நாங்க கொடுத்துருக்குறோம், மீதி மத்தவங்களுக்கெல்லாம் தகுதி இல்லைன்ட்டீங்க. இன்னைக்கு அந்த தகுதி எங்கிருந்து வந்திருக்கு? எங்க இருந்து வந்தது அந்த தகுதி? அந்த தகுதியை நிர்ணயம் பண்ணது யாரு? இன்னைக்கு அந்த தகுதிக்கு டிக் மார்க் கொடுக்கறது யாரு? இன்னும் 4 மாசம் கொடுக்க போறாங்களா? எப்படிப்பட்ட ஒரு ஏமாத்து வேலை பாருங்க.
200 தொகுதியில ஜெயிப்போம்னு நம்பிக்கையா சொல்றாங்களே.
வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை. எங்க 200 தொகுதி? அவங்க கூட்டணியை நம்பியே வாழ்ந்துகிட்டு இருக்கிறவங்க. திமுகவால தனிச்சு எதையுமே பண்ண முடியாது. இன்னைக்கு கூட்டணியிலையும் சிக்கல் இருக்கு, காங்கிரஸ்ல சிக்கல் வந்திருக்கு. காங்கிரஸ் அவங்களோட லீடர் வந்து ஒருத்தர் வந்து விஜயை போய் பார்க்க போறாரு. அப்ப அங்கேயே பயங்கர குழப்பம், மாத்தி மாத்தி
போய் பார்த்துருக்காரு. ஆனா கூட்டணி உடஞ்சிருமான்னு அதனால
உடையலாம் உடையலாம், உடையாத நம்ம நினைக்க முடியாது. கூட்டணி உடையலாம். கூட்டணியை மட்டுமே நம்பி தானேங்க திமுக வந்து ஒவ்வொரு தேர்தலையும் சந்திச்சிட்டு இருக்கு. அப்ப அவங்களுக்கு கூட்டணி ரொம்ப முக்கியமான விஷயம். கூட்டணி உடைஞ்சிச்சுன்னா முடிஞ்சு போச்சு.
அதிமுகவை நம்பி யாரும் வரலையா கூட்டணிக்கு? மெகா கூட்டணி போன்னு சொன்னீங்க.
வருவாங்க, வருவாங்க வருவாங்க. கூட்டணி அப்படிங்கிறது வந்து கரெக்டா தேர்தலுக்கு முன்னாடி ஃபிக்ஸ் ஆகும். நம்ம கொஞ்சம் முன்னாடியே பிஜேபியோட அலையன்ஸ் கன்ஃபார்ம் ஆயிருச்சு, சரியா? அதே மாதிரி மற்றவங்களும் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. கடந்த தேர்தல்களில் நம்மளோட கூட்டணியில் இருந்தவங்க வருவாங்க, புதிதாகவும் வரலாம். ஏன் திமுக கூட்டணியில் இருக்கிறவர்கள் கூட வரலாம், அது சொல்ல முடியாது. அரசியலில் எப்போது வேண்டுமானாலும் எப்படியும் நடக்கலாம், யாரோடையும் கூட்டணி அமைக்கலாம். அது வந்து நடக்கும், நடந்திருக்கு தானே. திமுக பிஜேபியோட கூட்டணி அமைச்சிருக்கும் போது எது வேணா நடக்கும்ல. அப்ப ஒவ்வொரு நேரத்துக்கு ஏத்த மாதிரி பேசிக்கிட்டு போறதுதான் அவர்களுடைய நிலைப்பாடா இருக்கு, திமுகவுடைய நிலைப்பாடு.
அதிமுகவிலிருந்து விலகி சென்றவர்கள் அல்லது நீக்கப்பட்டவர்கள் இவங்க எல்லாம் டெல்லிக்கு போக ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த டிசம்பர்ல நிறைய மாற்றங்கள் அதிமுகவில் இருக்க போகுதுன்னு சொல்றாங்களே, உண்மையா அது?
அது அவங்கவுங்க இஷ்டம். நண்பர்களை பார்க்க போகலாம், பிடிச்சவங்களை பார்க்க போகலாம். அதனால அதிமுகவில் இருப்பவர்கள்லாம் இவர்களைத்தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு எல்லாம் கிடையாது. நீங்க சொல்றது அதிமுகவுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு அந்த சட்ட வரைமுறைகள் நெறிமுறைகள் பொருந்தும். அதப்படி நாங்க எங்க தலைமை என்ன சொல்லியிருக்காங்களோ அதை கீழ்ப்படிவோம். கட்சியிலிருந்து விலக்கப்பட்டவர்கள் எங்க போனா எங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க? அதை நீங்கெல்லாம் தான் புடிச்சிட்டு தொங்குறீங்க. ஐயோ டெல்லிக்கு அவர் போயிட்டார், இவர் இங்க போயிட்டார், அவர் பேச்சை கேட்டு இதை செய்கிறார், அவர் இவர் பேச்சை கேட்டு இவர் தாவேக்காவில் போய்விட்டார். இதெல்லாம் வந்து எப்படி சொல்றதுங்க, ஒரு உங்களுக்கு ஒரு ஏதாவது வாய்க்காவல் போட்ட மாதிரி. எங்களுக்கு அதை பத்தி பிரச்சனை ஒண்ணும் இல்லை.
இல்ல, திராவிட இயக்கத்திலிருந்து பிரிந்து சென்றவர்கள் எல்லாம் இன்னைக்கு தவெகவை நோக்கி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த கடந்த சில மாதங்கள்ல எத்தனை பேர் வந்து திமுகலையோ இல்லை வேற ஏதாவது கட்சியில இருந்தோ அதிமுகவுக்கு வந்திருக்காங்க?
ஏன் வரல? நீங்க பாக்குறது இல்லையா? அதெல்லாம் பாக்குறது இல்லையா?
குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுக்கு யாரா சில பேரை சொல்லுங்களேன்.
எதுக்குங்க குறிப்பிட்டு சொல்லக்கூடிய அளவுனா நீங்க யாரு வரணும்னு எதிர்பார்க்கறீங்க சொல்லுங்க? யாராவது குறிப்பிட்டாருன்னா என்ன மாதிரி கேண்டர்?
ஒரு முன்னாள் அமைச்சரோ.
ஓ, முன்னாள் அமைச்சர் வந்தாதான் உங்களுக்கு அதிமுகல வந்த மாதிரி அர்த்தமா? முன்னாள் அமைச்சர் வரணும்னு அவசியம் கிடையாது, சரிங்களா? தொண்டர்கள் தான் வேணும். தொண்டர்கள் வந்து இன்னைக்கும் வந்து அதிமுக இயக்கத்தோட ஒன்றி போயிருக்கிறவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து அமைச்சர் ஆகணும்னு அவசியம் இல்லை. முன்னாள் அமைச்சர்கள் இருந்தவங்க எல்லாம் வந்து பதவிக்காக இங்கேயும் எங்கேயும் ஓடிக்கிட்டு இருப்பாங்க. தேர்தலுக்கு தேர்தல் பதவிக்காக ஓடிக்கொண்டு இருக்கிறவர்கள் வந்தா என்ன, வரலன்னா நமக்கு என்ன? ஆனால் இந்த இயக்கம் வேண்டும், இந்த தலைமை வேண்டும் அப்படின்னு விரும்பி யாராவது வந்தா நிச்சயமாக கட்சி ஏற்றுக்கொள்ளும். அதுல ஒண்ணும் மாற்றுக்கிறது கிடையாது.
2026 சட்டமன்ற தேர்தல் எப்படியான ஒரு தேர்தலாக அதிமுக இருக்க போகுது? ஏன்னா நிறைய பேர் வந்து விஜய் வருகையாலையும் சரி, புது புது கட்சிகள் வருகையால் அதிகம் பாதிக்கப்பட போகிறது அதிமுகன்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. ஏத்துக்கிறீங்களா?
யாரு சொல்றாங்க சார்?
இப்போ தவெக வருகையை தொடர்ந்து இல்லை இப்போ சீமான் வந்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சியாக மாறி இருக்காரு.
ஓகே.
இதற்கெல்லாம் வந்து அதிகமான பாதிப்புங்கிறது அதிமுகவில் இருக்கும்னு அரசியல் பார்வையாளர்கிட்ட ஒரு பொதுவான பேச்சு எல்லா இடத்துலையுமே இருக்கு.
தமிழ்நாட்டை அதிகமான ஆண்டுகள் ஆண்ட கட்சி யார் தெரியுமா?
கடந்த காலம் அதெல்லாம்.
ஏங்க கடந்த காலத்துல நிறைய நடந்திருக்கு. கடந்த காலத்துல திமுக முழுக்க முழுக்க தோத்து போன காலங்கள் இருக்கு. எதிர்கட்சி அந்தஸ்துக்கு கூட வராமல் போன கடந்த காலம் இருக்கிறது. இன்னைக்கு ஆளுங்கட்சியா இருக்கிறாங்க. என்ன அரசியல்ல வந்து ஒரு தேர்தல் தோல்வின்னா தோத்து போயிருவாங்களா?
இல்ல, எடப்பாடியார் தலைமையேற்ற பிறகு வெற்றியே அவர் பெறலைன்ற
என்ன சார் சொல்றீங்க? ஒண்ணுமே புரியவே இல்லை. இப்பதானே நான் ஆட்சியை விட்டு நாங்க வந்து விலகி இருக்கிறோம்.
இரண்டு நாடாளுமன்ற தேர்தல்களை அவர் தலைமையில் சந்திச்சீங்க.
போன தேர்தல், ஐயோ, நாடாளுமன்ற தேர்தல்களை எப்போதுமே நீங்க ஒப்பிடாதீங்க.
இல்ல, அதுல வெற்றி பெறலைங்கிறது இருக்குல்ல.
நாடாளுமன்ற தேர்தலும் உள்ளாட்சி தேர்தல்களும் வித்தியாசமா இருக்கும்.
இல்ல விஜய்,
உள்ளாட்சி தேர்தல் எப்போதும் ஆளுங்கட்சிக்கு சாதகமாக இருக்கும், சரியா? நாடாளுமன்ற தேர்தல்னு சொல்லும்போது அந்த இடத்துல மக்கள் தெளிவாக தீர்ப்பளிப்பார்கள். யார் வரக்கூடாதுன்னு நினைப்பாங்க, ஓட்டு போடுவாங்க. ஆனா நம்ம சட்டமன்ற தேர்தல்களை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டை யார் ஆள வேண்டும்? 10 வருஷம் தொடர்ந்து ஆண்டமே, 10 வருஷம் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தானே இருந்துச்சு. இது மாதிரி திமுகவால ஒரு முறையுமே வர முடியாது. கன்சிஸ்டன்டா 2 தடவை வர மாட்டாங்களே.
இவங்க அந்த மாதிரி இப்ப நாங்க கன்சிக்யூட்டிவ் செகண்ட் டேர்ம் வரப்போறோம்னு திமுக அதுக்கான வேலைகளை தான் பாக்குறோம்னு சொல்றாங்க.
அந்த வேலையை வந்து அவங்க பாக்குறது வந்து எப்படி சொல்றது, உதயநிதிய பிரபகண்டா பண்ணி கடந்த தேர்தலில் வந்து முதலமைச்சராக திரு ஸ்டாலின் வருவார்னு சொல்லி வாக்குகள் வாங்கினாங்க. இந்த வருஷம் யார் வருவான்னு சொல்லி ஓட்டு கேட்க போறாங்க மக்கள்?
இவரையும் அவரை தான்
இல்ல இல்ல, மக்களுக்கு இப்பவும் அது ஒரு மிகப்பெரிய குழப்பமும் அச்சமும் இருக்கு மக்கள் கிட்ட. ஏன்னா போன தேர்தல்ல அப்பதான் வராரு, கட்சிக்குள்ள வராரு, வந்த உடனே அவருக்கு எம்எல்ஏ சீட்டு, பிரச்சாரம் பண்ணிட்டாருன்றதுக்காக அவருக்கு உடனே அமைச்சர் பதவி, பிரச்சாரம் பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவருக்கு துணை முதலமைச்சர் பதவி. அப்போ இப்ப என்ன சொல்ல வராங்க, அவங்க அப்பா வந்து வயசாகி போச்சு, ரிட்டையர்ட் ஆக போறாருன்னு அடுத்த முகமாக அவர்கள் உதயநிதியை வந்து கொண்டு வர போறாங்க. உதயநிதிக்கான வாக்குகள் சொந்த கட்சியிலேயே இல்லாமல் இருப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா சீனியர் லீடர்ஸ், பெரும்பாலும் சீனியர் லீடர்ஸ் ஒரு அதிருப்தியில் இருக்காங்க, அந்த கட்சிக்குள்ளேயே அதிருப்தியில் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது மக்களுக்கு நல்லா தெரியும், இது ஒன்றும் மன்னர் ஆட்சி கிடையாது. இளவரசருக்கு அடுத்த பட்டத்தை சூட்டுறதுக்கு மக்கள் இங்க என்ன கோமாளி நினைச்சிங்களா எல்லாரும் தமிழ்நாட்டுல?
இல்ல, திமுக மேல வாரிசு அரசியல் அப்படிங்கிறது தொடர்ந்து வைக்கிற விமர்சனம் தான்.
சொல்லுங்க. ஆமா,
அவங்க அதை பதில் கொடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க. மிதுன் பழனிசாமி அதிமுகக்குள்ள வரமாட்டாருன்னு உறுதியா உங்களால சொல்ல முடியுமா?
அவர் இருக்காரா இப்ப? இப்ப இருக்காரா?
இன்னைக்கு இல்ல, எந்த காலத்திலும் வரமாட்டாருன்னு சொல்ல முடியுமா?
இப்ப இருக்காரா? இப்ப இருக்காரா? வரமாட்டாரு, வரமாட்டாரு, வரமாட்டாரு.
எந்த காலத்திலும் வரமாட்டாரா?
இவ்வளவு காலம் வராதவர் இனிமே வரப்போறாரா? இல்ல அவரு நீங்க சொல்லிதான் எனக்கு வந்து இவரோட சன்ன சொல்றீங்கன்னு நான் குறிப்பிடுறேன், நான் நினைக்கிறேன். நிறைய பேருக்கு யாருக்குமே தெரியாது, கட்சிக்குள்ளேயே தெரியாது, தமிழ்நாட்டு மக்களுக்கு சுத்தமா தெரியாது. அவருக்கு எத்தனை குழந்தைங்க இருக்காங்க, எத்தனை பசங்க இருக்கிறாங்க தெரியாது. அவருடைய மனைவியை எங்கேயாச்சும் பொதுவெளிக்கு கூட்டிட்டு வந்து முதலமைச்சரா இருக்கும் போதோ எதுவோ காமிச்சு ஏதாவது பண்ணியிருக்காங்களா? ஆனா இங்க அப்படி இல்லையே. எங்க பொதுச் செயலாளர் அவர்கள் சொன்ன மாதிரி தான் 4 முதலமைச்சர்கள் சுத்தி திரியிறாங்களேங்க தமிழ்நாட்டுல.
அவரு முதலமைச்சர் ஸ்டாலின் ஒரு பக்கம்னா அவருடைய மனைவி ஒரு பக்கம், அவங்க ஒரு முதலமைச்சரா இருக்காங்க, மருமகன் ஒரு முதலமைச்சர், மகன் ஒரு முதலமைச்சர். இந்த மாதிரி யாருக்கு பதில் சொல்றதுன்னு தெரியாம அரசியல்வாதிகள் இல்ல, அதிகாரிகள் அச்சப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப இருக்கு. யாரோட பேச்சை கேட்கணும் அப்படின்ற குழப்பத்துல இருக்காங்க. அப்படி என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்படி ஒரு குடும்பத்திற்கான அரசியல் தான் அங்க இருக்கு. மக்களை ஏமாத்தி இந்த சமூக நீதி, சரிங்களா, சமூக நீதினா என்னன்னே தெரியாத ஒரு கட்சி சமூக நீதியை பத்தி பேசிக்கிட்டே இருக்கும். சோசியல் ஜஸ்டிஸ், ஆமா, அவங்க கட்சிக்குள்ளேயே சோசியல் ஜஸ்டிஸ் கிடையாது. அதை பத்தி ஒண்ணு சொல்றது, பெண்களை ஏமாத்துறது. இன்னைக்கு பெண்களுடைய நிலைமை எவ்வளவு மோசமா இருக்குது இந்த ஆட்சியில. இது நம்ம வந்து திரும்பி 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 சொல்லிட்டே இருக்கிறோம். இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது 10 இடத்துல 4 சிறுமிகளை வந்து பாலியல் பலவந்தப்படுத்திட்டு இருப்பாங்க.
நீங்க இதை சொன்னா அவங்க உடனே பொள்ளாச்சி எடுப்பாங்களே கையில.
அந்த மாதிரி இருக்க எடுக்கட்டும், பொள்ளாச்சி எடுக்கட்டும், அதுல ஒண்ணும் தப்பு கிடையாது. நடந்ததை சொன்னா ஒண்ணும் தவறு கிடையாது. ஒரு பொள்ளாச்சி இன்சிடென்ட்டையும் இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய ஒட்டுமொத்த இன்சிடென்ட்டையும் நீங்க கம்பேர் பண்ணி ரெண்டும் ஒண்ணுன்னு சொல்லிட முடியாது. அது குற்றம்னா இதுவும் குற்றம் தானே. ஒரு அண்ணா யூனிவர்சிட்டியில ஒரு மாணவிக்கே இங்க வந்து பாதுகாப்பு இல்லை அப்படின்னா அதை வந்து இந்த கவர்மெண்ட் என்ன சொல்லும்? அதுவும் அதுக்கு சம்பந்தப்பட்ட நபர் வந்து திமுகவுக்கு ரொம்ப க்ளோஸா இருந்தவங்க, திமுக அமைச்சர்களை வந்து கூப்பிட்டு உட்கார வச்சு பிரியாணி சாப்பாடு போடுற அளவுக்கு க்ளோஸா இருந்தவங்க வந்து ஒரு குற்றவாளியா இருந்திருக்கிறான் அப்படிங்கிறது வந்து அது இந்த அரசு என்ன சொல்லும்?
நீங்களும் யார் அந்த சார்னு கேள்வியெல்லாம் எழுப்புனீங்க.
அதுக்கு கேட்டோம், பதில் இல்லையே.
நீங்க ஆதாரத்தை கொண்டு போய் நிரூபிச்சு தண்டனை வாங்கி கொடுத்துருக்கலாமே. திமுக தவறு செய்திருந்தா மக்கள் முன்னாடி அதை கொண்டு வந்திருக்கலாமே.
<laughs> என்ன ஆதாரம்? போலீஸ் என்ன எங்க கிட்டயா இருக்கு? காவல்துறை எங்க கிட்ட இருக்கு?
இல்ல உங்களுக்கு தெரிஞ்சிருக்கல யார் அந்த சார்னு ஒரு கேள்வி எழுப்புறீங்க.
அததான் எங்க போது இல்ல எதிர்கட்சி தலைவர் அதை அப்பவே சொல்லிட்டாரு, நாங்கள் ஆட்சி அமைக்கும் சமயத்தில் சரியான குற்றவாளியை அந்த சார்னு குறிப்பிடப்பட்ட யார பொது வெளியில் மக்கள் முன்னால் நிறுத்துவோம்னு சொல்லி இருக்கிறோம். அது நடக்கும், நிச்சயமா நிறுத்தணும். அது எதுக்குன்னா நாளைக்கு உங்க தங்கச்சிக்காக, உங்க வீட்டு பிள்ளைகளுக்காக, என் வீட்டு பிள்ளைகளுக்காக அந்த உண்மை வெளியில வரணும். அப்பதான் தவறு செய்பவர்கள் அடுத்து தவறு செய்யாம இருக்கிறதுக்கு ஒரு முன்னுதாரணமா இருக்கும். அது வந்து திமுக ஆட்சி வந்தா மறுபடி வந்தா நடக்காது. அதிமுக ஆட்சி நடந்தா மட்டும்தான் அந்த உண்மை வெளியில வரும். இல்லைன்னா அது மறைக்கப்படாதான் போகுது. அதனால நிச்சயமா மக்கள் வந்து இந்த திமுகவை வீட்டுக்கு அனுப்புறதுல ரெடியா இருக்காங்க. அடுத்த மாற்று சக்தியாக அவங்க எத்தனை கட்சிகள் வேண்டுமானாலும் வரலாம். புது கட்சி வரலாம், பழைய கட்சி வரலாம், சில பேர் கத்திக்கிட்டே இருக்கலாம். அதெல்லாம் எடுபட போறதில்லை. இது நம்ம ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம், மக்களுக்கான இயக்கம்னு ப்ரூவ் பண்ணியிருக்கிறோம். அதனால ஆல்டர்னேட் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான். திமுக என்ற தீய சக்திக்கு மாற்றாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கத்தை எப்படி ஆரம்பித்து கொண்டு வந்தாரோ அதன் வழியில் அவரது வாரிசாக இன்னைக்கு மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இருக்கிறார். நிச்சயமாக அவருக்கு கீழே அத்தனை பேரும் இந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய அத்தனை பிரதிநிதிகளும் அவரோட லீடர்ஷிப்பை நாங்க வந்து வரவேற்று அவர் என்ன சொல்றாரோ அதற்கு கீழ்ப்படிய 2 கோடி தொண்டர்கள் தயாராக இருக்கும்போது அடுத்ததாக ஒரு ஆட்சி எங்களுடையது தான் அப்படிங்கிறதுல நாங்க உறுதியா இருக்கிறோம்.
நன்றி மேம்.
நன்றி.